நான் உங்கள் இன்னைக்கு ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பெரிய வீடியோ போடுறேன். பெரிய வீடியோ ஒன்றும் நமக்கு யூஸ் இல்லை. பேசாம நம்ம வந்து யூடியூப் விட்டு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கூட நான் யோசிச்சு பார்க்கறது. ஏன்னா நமக்கு எந்த ஒரு கெயினுமே இல்லை. நம்மளுடைய எஃபெக்டை போட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். பட்டு நிறைய பேரை நான் வந்து பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து யூடியூப் போட்டு விட்டு வெளியில போறாங்க. ஏன் அப்படின்னா நிறைய அவங்களோட அப்டேட்டுகள்லாம் நிறைய புதுசு புதுசா இருக்கிறது. அதனால யாருமே வந்து அதை வந்து தாக்கு பிடிக்க முடியல. முன்னாடி எல்லாம் வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் யூடியூப் சேனல் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப ஆர்வத்தோட பண்ணுவாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு யூடியூப்போட சிஇஓவே சொல்லியிருக்கிறாரு, வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்துட்டு குடிசை தொழில் மாதிரி யூடியூப் சேனல் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கும் ஒன்றும் தெரியல. ஏதோ ஒரு சின்ன ஒரு வருமானத்துக்காக வேண்டிதான் நம்ம எல்லாருமே மனிதர்களுக்கு எல்லாருமே வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஏதோ ஒரு சின்ன வருமானம் வந்தா நம்மளுடைய குடும்பத்தை வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் வந்துட்டு எல்லாருமே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ யூடியூப் சேனலுங்கிறது ஒரு குடிசை தொழிலாக போயிடுச்சு. ரெண்டாவது வந்துட்டு வருஷத்துக்கு 20 மில்லியன் பணம் வந்துட்டு போகுது வீடுகளுக்கு அப்படின்னு சொல்லி சிஏ வந்து ஒரு வாட்டி பேட்டி கொடுத்துருந்தாங்க. சரி வாங்க, நமக்கு அதிகமான வியூஸுகளும் அதிகமான சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். நானும் நல்ல நல்ல கண்டென்ட், நல்ல நல்ல ஸ்டோரிஸ் எல்லாமே தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். பட் குறைகள் நிறைகள் வந்து நமக்கு கமெண்ட்ல சொன்னா மட்டும்தான் நம்ம அதை மாற்றிக்க முடியும். சரி, ஓகே. சொல்வது என்னோடது, செயல் கொடுப்பது உங்களோடது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நான் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மன்னன் வந்துட்டு தன்னுடைய 2 மகன்களுக்கு வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கும் பொழுது யாருக்கு வந்து அரியணை கொடுக்கணும், யாருக்கு வந்து அரசர் பதவி கொடுக்கணும், அந்த மன்னன் வந்து அவங்க 2 மகன்கள்ல யாருக்காவது ஒருத்தருக்கு அரசர் பதவி கொடுக்கணும் போது 2 பேருக்குமே வாழ்வித்தை எல்லாமே குதிரையேற்றம் எல்லாமே கொடுக்குறாங்க. 2 பேருமே ஒரே லெவல்லே வந்துட்டே இருக்கிறாங்க. அப்படி 2 பேருமே ஒரே லெவல்ல வந்துகிட்டு இருக்கும் பொழுது அப்ப வந்துட்டு மன்னரால சரியான முடிவு எடுக்க முடியல. ஏன்னா 2 பேருமே ஒரே லெவல்ல ஒரே மாதிரி இருக்கிறாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசு கேட்கல. ஏன்னா மன்னர் வந்து மரணிக்கும் தருவாயில இருக்கிறனால அவர் என்ன பண்றாரு, ஒரு ஞானியை போய் பாக்குறாரு. ஒரு ஞானியை பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்றாரு, என்னோட 2 மகன்களும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, 2 பேருமே எல்லாத்துலயுமே ஒரே மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு இல்ல யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு எனக்கு வந்துட்டு தெரியல, அதனால நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்போது உங்க 2 மகன்களையும் நாளைக்கு என்னுடைய ஆசிரமத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த குருஜி சொன்ன உடனே அந்த ஒரு வந்துட்டு அரசர் வந்து அந்த ரெண்டு பையங்களையும் அனுப்பிச்சு விடுறாங்க. ரெண்டு பேரும் போன உடனே மறுநாள் அவர் சொல்றாரு, காலையில குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்புறாரு. ஃபர்ஸ்ட் ஒருத்தவன் போய் குளிச்சுட்டு வந்துடுறான். ரெண்டாவது ஒருத்தவனு குளிச்சுட்டு வந்துடுறான். உடனே குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த முதல்ல குளிச்சுட்டு வந்தான் பாருங்க, அவனுக்கே வந்து அரசர் பதவி கொடுங்க, அவன் தான் இந்த நாட்டுக்கு அரசராக தகுதியானவன் அப்படின்னு சொன்ன உடனே மன்னருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் டக்குன்னு கேட்கிறாரு, எப்படி குருவே நீங்க வந்துட்டு இந்த மாதிரி குருஜி இந்த மாதிரி பாத்தீங்க, எதை வச்சு நீங்க அவருக்கு வந்து இந்த பையனுக்கு கொடுக்கலாம்னு சொல்லும்போது அப்ப அவர் சொல்றாரு, முதல்ல அவன் குளிச்சுட்டு வரும் பொழுது ஒரு பக்கெட் தண்ணியை எடுத்து மற்றவன் குளிக்கட்டும்னு சொல்லி தண்ணியை வந்து அந்த கிணத்தடியில வச்சிருக்கிறான், அப்ப அதை வச்சுதான் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ரெண்டாவது அவன் போய் குளிச்சுட்டு வந்தான், குளிச்சுட்டு வந்தோன்னே எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அப்ப அவர் சொல்ல, ஒரு பக்கெட்டு தண்ணிக்காக வேண்டி ஒருத்தவனுக்கு நம்ம பதவி கொடுக்க முடியுமா அப்படின்னு மீண்டும் வந்து குருஜி கிட்ட வந்து இந்த மன்னன் கேட்கிறாரு. அப்படி கேட்கும் பொழுது மன்னன் சொல்றாரு, அந்த குருஜி சொல்றாரு, யார் ஒருவன் மற்றவர்கள் மீது அக்கறை எடுக்கிறார்களோ அவர்கள் தான் வந்து இந்த நாட்டை தகுதியானவன். ஏன்னா முதலாவனவன் தான் குளிச்சதுக்கு அப்புறம் மற்றவன் வந்து குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் ஒரு தண்ணியை எடுத்து வச்சுட்டு வந்திருக்கான் பாருங்க. சோ அவன் தான் மக்கள் நலன்ல மக்களுக்காக வேண ஒரு பிரநிதி அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இரண்டாம் அவன் வந்து அவன் மட்டும்தான் சுயமா குளிக்கணும், குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டான், இதுதான் வந்து அதுக்கான தகுதி அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே மன்னர் வந்து அந்த குருஜியை பார்த்துட்டு அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, யாருமே எப்பவும் அதற்கான தகுதி இல்லை. எவன் ஒருவனுக்கு தகுதி இருக்குதுங்கிறத நம்ம பார்த்து தான் தகுதி கொடுக்கணும். இதுல எந்தவித அரசியல் நோக்கமும் இல்லை. நம்ம மக்கள் எப்படி ஒருத்தவருக்கு மக்களுக்கு யார் உதவி செய்வார்கள், மக்களுக்காக வேண்டி யார் நேசிப்பார்கள், மக்களை மட்டுமே யார் நேசிப்பார்கள், அவர்களுக்கு மட்டுமே மக்களுக்கு தகுதியான தலைவனாக இருக்கட்டும், அரசனாக இருக்கட்டும். இதுதாங்க இந்த கதையோட இது. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு மனிஷேஷன் ஏற்கனவே நிறைய வீடியோல போட்டிருக்கேன், திரும்பவும் நான் அதை சொல்ல விரும்பல. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் முறை நான் உங்கள்.